Keerthy vlog திருப்பி சொல்லுங்க இருக்கா.
நீங்க கிருத்தி ப்ளாக்லேருந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா நீங்களும் இது செஞ்சு பாருங்க.
கிறிஸ்டியன், இது என்ன செஞ்சு வச்சிருக்கிறீங்க, அதை பற்றி சொல்லுங்க.
நான் குழாய் செஞ்சிருக்கேன்.
குழாயோ?
ஆ,
குழாயின்னு சொன்னா என்ன?
குழாய்னா ஒரு பைப்புக்குள்ள ஒரு கிணறு மாதிரி கிடக்கும், அதுக்கு தண்ணி போடுற மாதிரி கிடக்கும்.
என்ன நீங்க இன்றைக்கு வழமைக்கு மாறான ஒரு வடிவா இருக்கிறீங்களே. நான் கண் வச்சுட்டேனோ? சித்தி கண் வச்சுட்டாவோ?
இல்லை,
ஏய், என்ன நீங்க கேக்குறீங்க? இங்க அண்ணாச்சி ஏதோ செஞ்சிருக்கானா, பாப்போம் என்னண்டு. ஓம் ஓம் சொல்லுங்க. ஓம் ஓம். குட் பாய். தக்ஷித் இங்க சொல்லுங்க. கீர்த்தி vlog சொல்லுங்க. கீர்த்தி vlog சொல்லுங்க.
கீர்த்தி vlog
கீர்த்தி vlog. கைதட்டு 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 கைதட்டு. சரியா? கீர்த்தி vlog திருப்பி சொல்லுங்க இருக்கா. அச்சோ, இங்க வான்னு சொல்ல குட்டி, இங்க வான்னு, இங்க வான்னு சொல்லும். சரிங்க, அண்ணாச்சி என்ன செய்யறாருன்னு பாப்போமே. சரி. ஓ கீர்த்தி எங்க சொல்லுங்க. கீர்த்தி சித்தி சொல்லுங்க. சித்தி சித்தி சொல்லுங்க. இங்க இங்க பார்த்து சொல்லுங்க. செல்லம் தக்ஷித் அந்த குழாயருக்கு ஏதோ முயற்சி செஞ்சிருக்கேன், பாப்போம் என்னன்னு சொல்லியா. தண்ணி வருதான்னு சொல்லி பாப்போம். இது யார் இது சொல்லு? ஓ my God, என்னடா புது முயற்சி. திவி இங்க வந்து பாரு, என்ன செஞ்சு வச்சுக்கான்னு சொல்லி இந்த தம்பி. Wow nice. எப்படி இதை வச்ச நீங்க? இது என்ன கீழுக்கு வச்சிருக்கு? இது என்னது இது?
இதா இதான் பப்பா மரத்துல இருந்து ஒரு கொப்பு கீழே விழுந்தது.
Oh yes, what is this?
அதை முறிச்சு இதுக்கு நான் போட்டேன்.
ஓகே, இது எங்க எடுத்தீங்க? குப்பைகள் எடுத்ததோ?
இல்ல, நான் எங்கேயோ கிடந்தது எடுத்துன்னு வந்தேன்.
அப்ப இது என்னது? எங்கேயோ கிடந்தா? சரி, இதுக்குள்ளுக்கு என்னண்டு தண்ணி வருது இப்படி? இங்க இருந்து எப்படி தண்ணி இப்படி போகுது? இதுக்குள்ள என்னண்டு இதை வச்சிருக்கிறீங்கன்னு வடிவ சொல்லுங்க எனக்கு ஒரு விளக்கம்.
இதுக்கு நான் ஒரு இன்னொரு பப்பா மரத்துல ஒரு கொப்பு கிடந்தது, அதை நான் கொஞ்சம் சின்ன இதுல போட்டுட்டு பேருந்து இதே நான் பூட்டினேன்.
ஓகே, இதுல உடைச்சு வச்சிருக்கிறீங்க என்ன தண்ணி போறதுக்கு? Good boy, good boy. எப்படி இந்த மூளை வந்தது உங்களுக்கு? எப்படி வந்தது மூளை?
எனக்கு இப்படி சின்ன சின்ன எல்லாம் வடிவா தெரியும்.
என்னன்னு தெரியும்? என்னென்ன அப்படி மூளை வந்துச்சு உங்களுக்கு? இங்கெல்லாம் வாங்க, இங்கெல்லாம் வாங்க, இங்கெல்லாம்
நான் சும்மா தான் இப்படி செய்வோம்.
சும்மா செய்த நீங்களே. வெரி குட்டா, நல்ல விஷயமா. இங்க இவர் என்ன செய்யற தம்பி தக்ஷித் எங்க அண்ணாச்சி என்ன செஞ்சு வச்சிருக்கான் நீங்க சொல்லுங்க. என்ன இது? குவா குவா. ஆ ஆ ஐ, என்ன ஆக்ஷன் இது? என்ன சொல்லக்குட்டி ஆக்ஷன்? எங்க பாய் சொல்லுங்க. பாய் பாய்.
நீங்க கிருத்தி ப்ளாக்லேருந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா நீங்களும் இது செஞ்சு பாருங்க. பை, டாடா.
ஓகே, தக்ஷித் இங்க வாங்க. தக்ஷித் இங்க வாங்க. என்ன சொல்றீங்க? சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லுங்க.
எப்பவுமே சின்ன பிள்ளைகள் வந்து தாங்களா ஒரு விஷயத்தை முயற்சி செஞ்சு அதை எங்களுக்கு வந்து ஷோ பண்ணும்போது அவங்க ஒரு நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு ஆர்வத்தோடு தான் அதை நாங்கள் வாழ்த்துவோம் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு தான் அதையும் சொல்லுவாங்க. இன்னொன்று, நாங்கள் வந்து என்கரேஜ் பண்ணுறதால அவங்களுக்கு இன்னும் ஒரு நல்ல ஒரு ஊன்றுதலாக இருக்கும். இன்னும் ஒன்று ட்ரை பண்ணுவோம் அப்படின்ற சொல்லி ஒரு ஒரு முயற்சியை வந்து தூண்டக்கூடியதாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் வந்து நாங்கள் வந்து அவங்களுக்கு என்கரேஜ் பண்ணணும்.
எங்க சொல்லுங்க சப்ஸ்கிரைப். டேய், அவன் சொல்றான் இல்லை. சரி, கீர்த்தி vlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான வீடியோட உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் கீர்த்தி. டாடா, பாய்.